அது போங்கம்மா, orchid வளர்க்க தெரியாம எல்லாம் சாவ வச்சுருக்கீங்க. ரொம்ப ஈஸிமா வளர்க்குறது. இதை போய் சாவ வச்சுன்னுக்கிறீங்க எல்லாரும். நான் சொல்லித்தரேன் வாங்க. இந்த மாதிரி கொக்கோ சிப்ஸ் கிடைக்கும். இந்த கொக்கோ சிப்ஸை வந்து இந்த சைட்ல எல்லாம் ஃபில் பண்ணிடுங்க. இந்த கேப்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணிடுங்க. அப்பதான் அந்த ஈரம் கொஞ்சம் நிற்கும். ஏன்னா இது வந்து ஒரு நர்சரியில வந்து ஒரு க்ரோயிங் ஏரியால வந்து மேல ஸ்ப்ரிங்க்லர்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. தினைக்கும் தண்ணி தெளிக்கும், அது ஆட்டோமேட்டிக் சிஸ்டத்துல இருக்கும். உங்களுக்கு அதனால வெட்னஸ் நிறைய கிடைக்கும். ஆனா நம்ம வீட்டுல வச்சா அதெல்லாம் மறந்துடுவோம். ஸோ அதுக்கோசரம் நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி கேப்ஸ் எல்லாம் நீங்க வந்து கொக்கோ சிப்ஸ் வந்து நல்லா ஃபில் பண்ணிடுங்க. Second point, slow release fertilisers லைட்டா கொடுங்க. இது வந்து ஒரு மந்த்லி ஒன்ஸ் கொடுத்தா போதும். orchid பொறுத்தவரை நிறைய நியூட்ரியன்ஸ் சாப்பிடும். இந்த மாதிரி பூத்துருச்சுன்னா நீங்க வந்து பூவை வெட்டிட்டு, இது நிறைய நாள் இருக்கும் இந்த பூவு, இதை வெட்டிட்டு நீங்க வந்து என்ன பண்ணணும்னா அடுத்தது வந்து மைக்ரோ நியூட்ரியன்ட் இல்லாட்டி ஏதாவது ஒரு டயட் ஃபுட் இதுக்கு கொடுத்தா, பிராண்டோட ப்ரொமோஷன் இல்லை, ஆனா எனக்கு இந்த பிராண்ட் ஸ்பெசிஃபிக்கா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால நான் யூஸ் பண்றேன். இஃப்கோவோட கிரீன் டயட் நல்லா இதுக்கு ரிசல்ட் கொடுக்குது. இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்கன்னா நிறைய குருத்துக்கள் வளரும். அடுத்தது வாட்டரிங் எப்பொழுதும் மிஸ் பண்ணிட்டே இருங்க. ஒரு எவ்ரி ஆல்டர்னேட் டேஸ் நல்லா மிஸ் பண்ணீங்கன்னா போதும், நல்லா செடி வளரும். நிறைய குருத்து சைட்ல இருந்து வளரும், நிறைய பூக்கள் வரும். நீங்க எல்லாரும் மிஸ் பண்ணக்கூடிய இந்த செடியை நீங்க வாங்கி வளங்க.